அனைவருக்கும் வணக்கம். This is Muruganandam from BEST ACADEMY, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்றுவிடல். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்றுவிடல். அகந்தையால் தனக்கு ஒருவர் தீங்கு செய்தால் அவரை நம்முடைய பொறுமையால் வெற்றி காண வேண்டும். பொறுமை என்பது இந்த இடத்தில் நம்முடைய வெற்றிகளால், நம்முடைய உயர்வால் வெற்றி கொள்ள வேண்டும் என்பது பொருள். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்று தலைப்பு புணர்ச்சி. ஒரு பெரிய தலைப்பு, தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய தலைப்பு புணர்ச்சி அப்படிங்கிற தலைப்பு. சரிங்களா? இது ஒரு நான் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 வீடியோவாக போடுறேன். ஸோ புணர்ச்சியில் கம்ப்ளீட்டாக ஸ்கூல் சிலபஸில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஃபஸ்ட்டு புணர்ச்சி அப்படின்னா, புணர்ச்சி என்றால் என்ன பொருள் என்றால் இணைதல் அல்லது சேர்தல் என்பது பொருள். இணைதல், இணைதல் ஆர் சேர்தல் அப்படின்னு பொருள். ஓகேவா? அப்போ புணர்ச்சி என்றால் 2 அல்லது 3 சொற்கள் அல்லது 4, எத்தனை சொற்களாக இருந்தாலும் பரவாயில்ல, சொற்கள் இணைந்து புதிய சொற்கள் உருவாகுதான் புணர்ச்சி, ஜென்ரலாக சொன்னோம்னா. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இந்த பொன் வளையல் அப்படிங்கிற இந்த வார்த்தையை எடுத்துக்கங்களேன். இதை எப்படி எழுதலாம்? பொன் ப்ளஸ் வளையல். அதாவது பொன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லும், வளையல் என்ற சொல்லும் சேர்ந்து பொன் வளையல் அப்படின்னு ஆயிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த இரு சொற்களும் சேர்ந்து ஒரு புதிய சொல் உருவாவது புணர்ச்சி. இப்போ இதில் பொன் அப்படிங்கிறது நிலையாக இங்கே இருக்குது, வளையல் வந்து சேருது. அதனால் நிலையாக இருப்பதற்கு பேர், இதுக்கு பேர் நிலைமொழி என்பது பெயர். நிலைமொழி. வளையல் அப்படிங்கிறது வந்து சேர்றதுனால இதுக்கு பேர் வருமொழி அப்படின்னு பேர், வருமொழி. சரிங்களா? அப்போது இது நிலைமொழி, இது வருமொழி. ஓகேவா? அப்போ எது புணருது அப்படின்னா நிலைமொழியோட கடைசி எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் தான் பக்கத்து பக்கத்தில். இங்கே இதில் எந்த மாற்றமும் இல்லாமல் சேர்ந்துருக்கு, பட் அது ரெண்டும் தான் பக்கத்து பக்கத்தில் அமையுது. எனவே புணர்ச்சி என்றால் எவ்வாறு விளக்கலாம் என்றால் நிலைமொழியின் ஈற்றும் வருமொழியின் முதலும் சேர்வது புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அல்லது நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதலெழுத்தும் சேர்ந்து புதிய சொல் உருவாவது புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ரைட். இப்போ இந்த புணர்ச்சி அப்படிங்கிறது இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து இயல்பு புணர்ச்சி, அப்புறமேல விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அப்படின்னா இரண்டு சொற்கள் சேர்கின்ற பொழுது எவ்வித மாற்றமும் அடையாமல் அப்படியே சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு பொன் வளையலை சொல்லலாம். பொன் வளையல் வந்து பாருங்க, பொன் வளையல். சரிங்களா? இந்த ரெண்டு வார்த்தை சேர்ந்து இந்த வார்த்தை உருவானுச்சு. ஆனால் இந்த புதிய வார்த்தையில பழைய வார்த்தைகள் ரெண்டும் அப்படியே இருக்கு. அப்போ எதுவுமே மாற்றம் அடையலை. அந்த மாதிரி புணர்ச்சிக்கு பிறகு எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னா அதற்கு பேர் இயல்பு புணர்ச்சி அப்படின்னு பேர்.
ஓகேவா? அப்புறமேல அதே மாதிரி பாருங்கள், நிறைய இயல்பு புணர்ச்சிக்கு நான் உதாரணங்கள் எடுத்திருக்கேன். நிறைய எல்லாமே தேர்வுகளில் பல தேர்வுகளில் கேட்கப்பட்டதுதான். சரிங்களா? கடந்த 10 ஆண்டுகளில் பல முறை கேட்கப்பட்ட வினாக்கள் மட்டும்தான். இப்போ வாழை மரம், இது எப்படி பிரிப்பீங்க? வாழை அப்புறம் மரம். சரிங்களா? இது ரெண்டு சொல்லும் சேர்ந்து அப்படியே வாழை மரமாக உருவாயிடுச்சு. ஓகேவா? இதில் இது இயல்பு புணர்ச்சிக்கு உதாரணம். அப்புறமேல செடி கொடி. ஓகேவா? இது என்ன ஆயிடுது? செடியும் செடி ப்ளஸ் கொடி, இந்த ரெண்டு சொற்களும் சேர்ந்து செடி கொடின்னு உருவானுச்சு. மாற்றம் இல்லை, அதனால இது ஒரு இயல்பு புணர்ச்சி. அப்புறமேல மண்மலை. மண்மலைனா எது என்னென்னு சேர்ந்துருக்கோம்? மண் ப்ளஸ் மலை, இது ரெண்டும் சேர்ந்து மண்மலை உருவாயிருக்கு. அப்போது மாற்றம் இல்லை, அதனால இது இயல்பு புணர்ச்சி. அதே மாதிரி கடல் அலை எடுத்துக்கங்க. இங்கே ஒரு சின்ன மாற்றம், கடல் கடல் ப்ளஸ் அலை. சரிங்களா? இதில் நிலைமொழியோட ஈற்றெழுத்து மெய்யெழுத்து இல், வருமொழியோட முதல் எழுத்து ஆ உயிரெழுத்து. அப்போ இல் ப்ளஸ் ஆ என்ன ஆயிடுச்சு? லாவா மாறிடுச்சு இந்த இடத்துல. சரிங்களா? இந்த இடத்துல இல் ப்ளஸ் ஆ லா அப்படின்னு மாறிடுச்சு. அதான் கடல் அலை அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? இது வந்து அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைந்து ஒரு உயிர்மெய் எழுத்து தோன்றுவது வந்து அதை மாற்றமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதுனால அதை இயல்பு புணர்ச்சி அப்படின்னே சொல்றாங்க தமிழறிஞர்கள். அதனால இப்போ இந்த மாதிரியான புணர்ச்சி இயல்பு புணர்ச்சி. உதாரணத்துக்கு இதற்கு என்ன விதி என்ன அப்படின்னா, உடல் மேல் எவ்வாறு உயிர் வந்து தானாக இயல்பாக ஒன்றுகிறதோ அதை போல உயிரெழுத்தோட மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உருவாகும். அதனால இதை இயல்பு புணர்ச்சியாகவே நாம் பார்க்க வேண்டும்ங்கிறது தமிழறிஞர்களின் கூற்று. எனவே இதற்கான விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ரைட். அப்புறம் மழை நீர், இது பாருங்க மழை. சரிங்களா? அப்புறம் மேல நீர், இந்த இரண்டு வார்த்தைகள் சேர்ந்து எவ்வித மாற்றமும் இல்லாமல் இங்கே புணர்ந்திருக்கிறது. அடுத்து பனை மரம். இந்த வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. பனை மரம். சரிங்களா? பனை ப்ளஸ் மரம். அதே மாதிரி மலர் மாலை, மலர் ப்ளஸ் மாலை, மலரும் மாலையும் சேர்ந்து எவ்வித மாற்றமும் இல்லாமல் மலர் மாலை அப்படின்னு டைரக்டாக சேர்ந்துருக்கு. ஸோ இதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சின்னு சொல்கிறோம். நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்கேன், அந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறமேல விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, விகாரம் என்பதன் பொருள் என்னன்னா மாற்றம் அடைதல் அப்படின்னு பொருள், மாறுதல். சரிங்களா? மாற்றம் அடைதல். விகாரம் என்றால் என்ன அர்த்தம்? மாற்றம், பொருள் மாற்றம். ஓகே. அப்போ இரண்டு சொற்கள் சேருகின்ற பொழுது அல்லது நிலைமொழியோட ஈற்றும் வருமொழியோட முதலும் சேருகின்ற பொழுது ஏதேனும் மாற்றங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேரு விகாரம் அப்படின்னு சொல்றோம். அந்த வகையான புணர்ச்சி விகார புணர்ச்சின்னு சொல்றாங்க. இந்த விகாரம் வந்து மூன்று வகையா, விகார புணர்ச்சியை மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. ஒன்று தோன்றல் விகாரம், ரெண்டு வந்து திரிதல் விகாரம், அப்புறமேல மூன்று வந்து கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக இந்த விகார புணர்ச்சியை பிரிச்சிருக்காங்க. அதாவது தோன்றல் விகாரம் என்றால் இரண்டு சொற்கள் சேர்கின்ற பொழுது புதுசாக ஒரு எழுத்து தோன்றி அந்த ரெண்டு சொல்லும் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் தோன்றல் விகாரம். இப்போ தீ பிளஸ் பிடித்தது, இது இப்போ எப்படி எழுதுவீங்க? தீ பிடித்தது, இப்போ வருது இல்லையா, தீ பிடித்தது. அதே மாதிரி பூ பூத்தது, பூ பூத்தது, இப்போ வருது இல்லையா? கவனிங்க. அப்போ இங்கே இருக்கிறது தீ பிடித்தது, பூ பூத்தது, இதுதான் இருக்கு. ஆனால் நமக்கு இங்கே புதுசாக ஒரு இப்பு தோன்றி இருக்கு. அப்போ இந்த மாதிரி புணர்ச்சிக்கு பிறகு புதுசாக ஒரு எழுத்து தோன்றி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தோன்றல் விகாரம். இப்போ பாருங்க, திரு பிளஸ் குரல், திரு பிளஸ் குரல், இது என்ன ஆகும்? திருக்குறள், திருக்குறள். பலா பிளஸ் சுளை, இது என்ன ஆகும்? பலா சுளை, இச்சு வந்துடும், புதுசாக தோன்றும். அதே மாதிரி மாம் பிளஸ் பழம், மாம்பழம், இம்மு புதுசாக தோன்றுது. தமிழ் பிளஸ் தாய், தமிழ் தாய், இத்து வருது. பனி பிளஸ் போர், பனி போர், இப்பு வருது. அப்புறமேல பாருங்க, திணை துணை, திணை துணை, இத்து வருது. ஓகேவா? இந்த மாதிரி இரண்டு சொற்கள் சேருகின்ற பொழுது புதிதாக ஒரு எழுத்து தோன்றினால் அதற்கு பேர் தோன்றல் விகார புணர்ச்சி. சரிங்களா? இதெல்லாம் நிறைய முறை தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. TNPSC, TET போன்ற தேர்வுகளில் நிறைய கேட்டிருக்காங்க. இன்னும் தமிழை சிலபஸாக வச்சிருக்கக்கூடிய எல்லா தேர்வுகளையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நல்லா பார்த்து. அடுத்தது திரிதல் விகாரம். இப்போ திரிதல் அப்படின்னா என்னன்னா மாறுபடுதல். திரிதல் அப்படின்னா என்ன? மாறுபடுதல். ஓகேவா? அதாவது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுபடுவதற்கு பேர் தான் திரிதல். சரிங்களா? புணர்ச்சிக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு எழுத்து புணர்ச்சிக்கு பிறகு வேறொரு எழுத்தாக மாறிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் திரிதல் விகாரம்னு சொல்லுவோம், விகார புணர்ச்சி. இங்கே பாருங்க, இது கல் பிளஸ் குவியல். சரிங்களா? இல்லு விடுபட்டிருக்கு, கல் பிளஸ் குவியல். இது எப்படி சேரும் அப்படின்னா, இந்த கல், அந்த இல்லு இருக்கு இல்லையா, இந்த இல்லு வந்து இற்றா மாறிடும். அப்போ கற்குவியல் அப்படின்னு சேரும். புரியுதா? கல் கவனிய, கற்குவியல் அப்படின்னு மாறிடுது. அப்போ இந்த இல்லு என்ன மாறிடுது? இற்றாக மாறிவிட்டது. பொன் சிலை என்னவா மாறும்? பொன் சிலை அது பொற்சிலையாக மாறிடும், பொற்சிலையாக மாறிடும். இந்த இன்னு என்னவா மாறுனுச்சு? இற்றா மாறிடுச்சு. அப்போது இந்த இன்னு எதுவாக மாறுனுச்சு? இற்றா மாறுனுச்சு. இந்த மூன்று எழுத்துக்களை மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லு, இற்று, இன்னு. இந்த மூன்று எழுத்துக்கள் ஒரு எழுத்திலிருந்து மற்றொரு எழுத்தாக மாறும் தன்மை கொண்டவை. இதுக்குள்ளே மட்டும்தான் சேஞ்சஸ் நடக்கும்.
இந்த எழுத்துக்கள் வேறொரு எழுத்துக்களாக மாறாது. இந்த மூன்று எழுத்துக்களும் ஒன்றுக்கொன்று மாறிக்கிறோம். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி திரிதல் விகாரம் என்பது புணர்ச்சிக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு எழுத்து புணர்ச்சிக்கு பின்பாக மாறி வருவது. சரிங்களா? இதுதான் கல் குவியல்ங்கிறது கற்குவியலாக மாறுவது, பொன் சிலைங்கிறது பொற்சிலையாக மாறுவது. அதே மாதிரி பல் ப்ளஸ் பொடி பாருங்க, இது என்ன மாறும்? பற்பொடி அப்படின்னு மாறும். பற்பொடி. இந்த இல்லு எதுவாக மாறும்? இற்றா மாறிடும். அதே மாதிரி விற்கொடி. சரிங்களா? இது விரில் வில்லு, will plus கொடி, அது என்ன மாறும்? விற்கொடி அப்படின்னு மாறும். அப்போ இந்த இல்லு என்ன மாறுது? இற்றா மாறுது. ஸோ இதுதான் திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கெடுதல் விகாரம். கெடுதல் விகாரம் அப்படின்னா என்ன சார்னா, அதாவது இரண்டு சொற்கள் சேர்கின்ற பொழுது ஒரு இரண்டு சொற்கள் சேர்ந்த பிறகு சேருவதற்கு முன்பாக இருந்த ஒரு எழுத்து காணாம போயிருச்சு, அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் கெடுதல். கெடுதல் என்றால் இந்த இலக்கணத்தை பொறுத்தவரை இருக்கிற எழுத்து காணாமல் போவது, ஓடி போவது அப்படின்னு அர்த்தம், இல்லாமல் போவதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு மரம் ப்ளஸ் வேர், இது எப்படி புணரும் அப்படின்னா மரவேர் அப்படின்னு புணரும். இந்த இரண்டு சொற்களும் சேர்ந்து இந்த சொல் உருவாயிருக்கு. அதில் இம் இங்கே இருக்கு, இங்கே இல்லை. சரிங்களா? அப்போ இருக்கிற இங்கே புணர்ச்சிக்கு முன்பாக இருக்கிற ஒரு எழுத்து புணர்ச்சிக்கு பின்பாக இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். கெட்டு போச்சுன்னா அந்த இடத்துல இல்லாமல் போச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த வகையான புணர்ச்சி கெடுதல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமேல இங்கே பாருங்களேன், மன மகிழ்ச்சி. மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி. இதில் இங்கே பாருங்க, இது சேர்த்து எழுதுனீங்கன்னா என்ன ஆகும்? மன மகிழ்ச்சி அப்படின்னு வரும். மன மகிழ்ச்சி. இந்த இம்மு வந்து என்ன ஆயிரும்? கெட்டு போகும் இல்லையா? இம்மு கெட்டு போயிடுது. ஸோ இந்த மாதிரி புணர்ச்சிக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு எழுத்து புணர்ச்சிக்கு பிறகு இல்லைன்னா அதுக்கு பேர் கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது இயல்பு புணர்ச்சி, அப்புறம் விகார புணர்ச்சி. இந்த விகார புணர்ச்சியில் தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் அப்படின்னா என்ன, அதற்கான உதாரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சரிங்களா? அப்புறமேல இந்த நீங்களே சொல்லுங்களேன், மனசுக்குள்ளே சொல்லி பாருங்கள். தமிழ் அமுதம், தாய்மொழி, உடல் ஓம்பல், இதெல்லாம் என்ன வகையான புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு? இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு. தமிழ் அமுதம் எப்படி பிரிப்பீங்க? தமிழ் ப்ளஸ் அமுதம். இது இள்ளும் ஆனாவும் சேர்ந்து ழாவா மாறும். இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி. அதனால இது இயல்பானது. உயிர்மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தை தோற்றுவிப்பது இயல்பானது. எனவே இது ஒரு இயல்பு புணர்ச்சி. தாய் மொழி. சரிங்களா? தாய் ப்ளஸ் மொழி. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து தாய்மொழி ஆயிடுச்சு. இது இயல்பு புணர்ச்சி. உடல் ஓம்பல், உடல் ப்ளஸ் ஓம்பல்.
இந்த லாவும் ஓவும் சேர்ந்து லோ அப்படின்னு வந்துடுது. இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அந்த விதி பயன்பட்டுச்சுன்னா அது இயல்பு புணர்ச்சி. ஓகே. அப்புறம் உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு ஒரு வகையான புணர்ச்சி சொல்கிறாங்க. எப்படி? உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ இதில் நிலைமொழியோட இறுதி எழுத்து இதுதான் நிலைமொழி. இதோட இறுதி எழுத்து என்ன? இல், லை. சரிங்களா? லையில் எப்படி பிரியும்? இல்லு ப்ளஸ் ஐ அப்படின்னு பிரியும். இப்போது இதில் கடைசி எழுத்து லை இல்லையா? லையை பிரிச்சிங்கன்னா இல்லு ப்ளஸ் ஐ அப்படின்னு பிரியுது. ஓகேவா? அப்போ கடைசியாக ப்ளஸ்ஸுக்கு பக்கத்தில் நிற்கிறது என்ன? ஐ தான் நிற்கிது. அப்போ உயிர் எழுத்து நிற்கிது. இந்த மாதிரி நிலைமொழியோட ஈற்றெழுத்து ஒரு உயிராக, உயிர்மையாக தான் இருக்கும். மொழியோட கடைசியில் உயிரெழுத்து வராது, அது மெய்யெழுத்தோட சேர்ந்து வரும். அதை பிரித்து பார்க்கின்ற பொழுது கடைசியாக உயிரெழுத்து நிற்கும். இந்த மாதிரி நிலைமொழியோட ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அதற்கு பேர் உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு பேர். சரிங்களா? அதுக்கு பேர் என்னது? உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகேவா? அடுத்தது பாருங்க, ரெண்டாவது மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சின்னா என்னன்னா, நிலைமொழியோட ஈற்றெழுத்து ஒரு மெய்யெழுத்தாக இருந்தால் அதுக்கு பேர் மெய்யீற்று புணர்ச்சி. எடுத்துக்காட்டு மண் ப்ளஸ் அழகு, மண் அழகு. சரிங்களா? அதே மாதிரி உயிர் முதல் புணர்ச்சி. உயிர் முதல் புணர்ச்சி அதாவது வருமொழியோட முதல் எழுத்து, அதாவது நிலைமொழியோட ஈற்றெழுத்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது வந்து உயிர் முதல் புணர்ச்சி அப்படிம்பாங்க. பொன் ப்ளஸ் உண்டு, பொன் உண்டு. அடுத்து மெய் முதல் புணர்ச்சி. மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னா வருமொழியோட முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால், எப்படி சார் மொழிக்கு முதல்ல மெய்யெழுத்து வராதே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா உண்மைதான். அதை எப்படி பார்க்குறது அப்படின்னா பிரித்து பார்க்கணும். சி வந்து இச்சு ப்ளஸ் இ அப்படின்னு வரும். ப்ளஸுக்கு பக்கத்தில் இச்சு தான் இருக்குது. அப்போ வருமொழியோட முதல்ல என்ன இருக்குது? மெய்யெழுத்து தான் இருக்குது. வருமொழியோட முதல்ல மெய்யெழுத்து இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் மெய் முதல் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நிலைமொழியோட ஈற்றெழுத்தை அடிப்படையாக கொண்டு உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி என்றும், வருமொழியோட முதலெழுத்தை அடிப்படையாக கொண்டு உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி என்றும் நான்கு வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? மைண்டில் வச்சுங்க. அப்புறமேல ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, 1 மினிட், ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்லிட்டேன்னா, இதில் புணர்மொழியின் இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. புணர்மொழியின் இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதை நம்ம இப்போ அப்படியே லைட்டாக ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட் மட்டும். ஓகே. இப்போது சொற்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து சொற்களை சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? எதை அடிப்படையாக வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுத்து வகை, எழுத்தின் வகையை அடிப்படையாக கொண்டு. சரிங்களா? எழுத்து வகையால் சொற்களை 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னா அங்கே பாருங்களேன், கலை ப்ளஸ் அழகு. ஓகேவா? கலை ப்ளஸ் அழகு. இந்த கலை ப்ளஸ் அழகு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், கரண்ட் ஆஃபு. ஓகே, நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஸோ கலை ப்ளஸ் அழகு அப்படிங்கிறது வந்து உயிரீற்று சொல்லு. சரிங்களா? அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஈல முடியுது, அதனால் இதை என்ன சொல்லுவோம்? உயிரீற்று சொல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? உயிரீற்று சொல் தானே. இந்த டாப்பிக்கை இப்போ நம்ம கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகேவா? Thanks for வாட்சிங், thanks to all. Video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.